இப்போ இந்த மாதிரியான செயல்களெல்லாம் வந்து வெளிநாட்டு சக்திகளின் ஆதரவு இல்லாமல் நடக்காது. அவங்களுடைய நெட்வொர்க் அப்படின்றது வாஸ்ட். நாமளும் வந்து அதுக்கேற்ற மாதிரி அதெல்லாம் நம்ம ஊடுருவி இருக்கிறதுனால தான் இப்போத்தனை பேரை அரெஸ்ட் பண்ணி இவ்வளோ வெடிமருந்தை கைப்பற்ற முடிஞ்சிருக்கு. அதை வந்து நீங்க பாசிட்டிவா பார்க்க தெரியல. இங்க ஒரு இன்சிடென்ட் நடந்தது கரெக்டு, இது வந்து ஒரு டெஸ்பரேட் ஆக்டா தான் நான் பார்க்கறேன். புரியுதுங்களா? பெரிய அளவில் நடக்க வேண்டி இருந்தது இந்த சின்ன அளவோட முடிஞ்சு போயிடுது. அதுக்காக இதுவும் நடந்திருக்க கூடாது தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஒரேடியா வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரு, நீங்க வந்து ரிசைன் பண்ணிட்டு போங்க, இதுதான் ஒன்று. நம்ம ஒரு டெம்ப்ளேட் வச்சிருக்கோமே, ஒரு ரயில்வே ஆக்சிடென்ட் நடந்தது அப்படின்னு சொன்னா உடனே ரயில்வே மந்திரி ராஜினாமா செய்ய வேண்டும். இத்தனைக்கும் எத்தனை பஸ் ஆக்சிடென்ட் நடக்குது, இங்கே டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரோ இல்லை வந்து சாலை போக்குவரத்து துறை மினிஸ்டரோ மாநிலங்களில் ராஜினாமா பண்ணுவாரா? இதெல்லாம் ஒரு ஆர்கியூமெண்ட்டா? அப்போ என்ன மத்தியில் மட்டும்தான் அக்கௌண்டபிலிட்டி, மாநிலத்தில் அக்கௌண்டபிலிட்டி கிடையாதா? முதல்ல இன்னும் சில பேர் கிளம்பி வருவாங்க. இதே மாதிரி தான் அங்கே வந்து காஷ்மீரில் இருக்க ஒரு தீவிரவாதி பார்த்து சொன்னோம், பாவம் அவர் வந்து ஒரு புவர் ஹெட்மாஸ்டரோட சன். இந்த மாதிரி முட்டு கொடுக்காதீங்க, இந்த மாதிரி பண்றது தான் ரொம்ப தப்பு. They are perpetrators of dastardly crime against humanity. அவங்கள விக்டிம் ஆக்காதீங்க. தப்புனா யார் பண்ணாலும் தப்பு. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின் போது அதை கண்டிக்கிறதுக்கு ஒருத்தருக்கும் இங்க வக்கு இல்லை, துப்பு இல்லை, மனசு இல்லை. அத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதை பாராட்டுறதுக்கு ஒருத்தருக்கும் வந்து மனசு இல்லை. சுட்டு பிடிச்சதை பெருசா நம்ம பேசிக்கிறோம், கோலில் சுட்டு பிடித்தோம். ஆனா இதை வந்து சொல்றதுக்கு நமக்கு மனசு வராது. அது காங்கிரஸ்ல ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு இன்காம்பிட்டன்ட் ஹோம் மினிஸ்டரை பார்க்கவே முடியாது, மற்ற நாடுகளா இருந்தா அவரை தூக்கி போட்டிருப்பாங்க. காங்கிரஸ் ஆட்சியில் எவ்வளவு விஷயங்கள் நடந்தது, எவ்வளவு கொடூரமான சம்பவங்கள். அந்த மும்பை அஜ்மல் கசாப் அந்த சம்பவங்கள்லாம் போயிட்டு மணிக்கு மணி ட்ரெஸ் மாத்திட்டு வந்தார். அப்ப இருந்த அமைச்சர் பார்த்தோம்ல டிவியில, ஒரே ட்ரெஸ்ஸோட சுத்தி இருந்தா நல்லா இருக்காது, போயிட்டு டக்கு டக்குன்னு கலர் கலரா ட்ரெஸ்ஸை போட்டு வந்தார். என்ன நடந்துட்டு இருக்குது அங்க? இவருக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்றது தான் முக்கியமா? இதே காங்கிரஸ் அமைச்சர் தானே அவரு, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? அப்ப இருந்த பிரைம் மினிஸ்டர் என்ன பொறுப்பேற்றுக்கினார்? அதுக்கு நடந்திருக்கிறது ஒரு மனித குலத்துக்கு எதிரான செயல். முதல்ல அதுக்கு கண்டனம் தெரிவிக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் வந்து இதுக்கு இவங்க பொறுப்பா அவங்க பொறுப்பா அப்படிங்கிற விஷயத்துல எல்லாம் வரணும்.